அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறேங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டருங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி உள்ளே வந்தோம்னா பூமிக்குள்ளே வந்துடலாங்க. தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 அடி அகலங்க. இது வெறும் எம்டி லேண்டு தானுங்க. கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பக்கத்தாலெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. 4 சைடு தோப்புங்க, சென்ட்ரல் பூமி. இது பிஏபி மெயின் வாய்க்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. இந்த பூமி வாங்கி நம்ம ஃபார்ம் ஹவுஸு இல்லை தோப்பு பண்ணுற கைடு இருந்து தோப்பு பண்ணலாங்க, இல்லை விவசாயம் பண்ணலாங்க, இல்லை தோப்பு பண்ணுற கைடு இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க, எந்த மூளை இழக்காதுங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏக்கராவும் சேர்ந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 80 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 80 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமியை வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.